தொல் திருமாவர்களுடைய வாகனத்தை யாரோ ஒருத்தன் மறிச்சிட்டான் அதனால அவனுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்லாம் இல்லை இன்னொரு தடவை நீ மறிச்ச அப்படின்னா உன் கை தனியாக காலு தனியாக பிச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உன்னை இந்த இடத்துல உனக்கு சொல்றதுக்கு மட்டும் அந்த கூட்டம் இங்கே வந்து இது ஒப்பாரி வைக்கிற கூட்டம் இல்லை அதுபோக இந்த மண் திருநெல்வேலி மண் ஒப்பாரி வைக்கிற மண் கிடையாது பதிலுக்கு பதில் கொடுக்குற மண்ணு இந்த திருநெல்வேலி மண் அதனால் இந்த மண்ணிலிருந்து இந்த ஆதிக்க வெறி பிடித்த சனாதன கும்பலுக்கு நாங்கள் சொல்கிறோம் நீ இன்னொரு தடவை அண்ணன் திரும அவருடைய வாகனத்தை மறித்து பாரு நீ ஒத்த பாரதிய ஜனதாக்கான ரோட்டில் வேட்டி இல்லாமல் தான் அலைய முடியும் வேட்டியை வேட்டியை புரிஞ்சுக்கிடுவோம் நான் என்ன சொல்கிறோம் முந்தி ஜாதி வெறியோட அவ்வளவு ஜாதியை கொடிக்கட்டிட்டு தெரிஞ்சான் இப்போ அவ்வளவு பாஜக கொடிக்கடி தெரியுமா ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே கிடையாது ரெண்டு பேரும் ஒரே ஆளுதான் இதற்கு மேல் அண்ணன் திருமாவர்கள் மேதோ உங்களுடைய வன்மத்தை செலுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தென் மாவட்டம் இல்லை தமிழகம் முழுவதுமே நீங்க நடமாட முடியாத ஒரு சூழலை இந்த தமிழர் ஆட்சி கலமும் இந்த சமூக நீதி கூட்டமைப்பும் உருவாக்குமே